இந்த வீடியோவை நீங்கள் இப்போது பார்க்கிறீர்கள் என்றால் அது ஒரு விஷயம் மட்டும் உறுதி. சிவபெருமான் உங்களை இப்போது நினைத்திருக்கிறார். சிவன் அழைத்தால்தான் இந்த வார்த்தைகள் உங்கள் காதில் விழும். ஓம் நம சிவாயா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஆன்மீக பக்தர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. கடைசி வரை கேட்டால் உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகும் மாற்றத்துக்கு சிவனே சாட்சி. சிவபெருமான் யார்? சிவன் என்பவர் படைக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள், காக்கும் கடவுள். ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை, உயிரோடு கலந்த பரம்பொருள். அதனால்தான் அவரை மகாதேவர் என்று உலகமே போற்றுகிறது. சிவபெருமானின் அருளை முழுவதுமாக பெற செய்ய வேண்டிய ஆறு அற்புதமான பரிகாரங்கள். ஒன்று, செல்வம் பெருக செய்ய வேண்டிய பரிகாரம். இந்த பரிகாரம் திங்கட்கிழமை மட்டுமே செய்யப்பட வேண்டும். ஏன்னா திங்கட்கிழமை சிவனுக்கு உரிய நாள். அதிகாலை எழுந்து சுத்தமாக குளிச்சிட்டு மனம் அமைதியாக இருக்கணும். பிறகு அருகிலிருக்கும் சிவன் கோவிலுக்குச் செல்லுங்கள். சிவலிங்க அபிஷேகம் எப்படி? முதலில் கங்கை நீர் கிடைத்தால் அதனால், இல்லனா சுத்தமான தண்ணீரால் சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்யுங்கள். அபிஷேகம் செய்யும்போது இந்த வார்த்தைகளை மனதுக்குள் சொல்லுங்கள். சிவா, என் குடும்பத்தில் இருக்கும் வறுமை, கடன், பணக்கஷ்டம் எல்லாம் இன்றோடு முடிவடைய வேண்டும். பிறகு சந்தனம், திருநீறு, வில்வ இலை, பழங்கள் படையுங்கள். விளக்கு ஏற்றி சில நிமிடம் கண்களை மூடி மௌனமாக உட்காருங்கள். இந்த பரிகாரத்தின் சக்தி என்ன? இந்த பரிகாரம் திடீர் பணவரவு, நிலையான வருமானம், கடன் குறைவு, செல்வ வளர்ச்சி எல்லாத்தையும் மெதுவாக ஆரம்பிக்கும். முக்கியமா அவசரம் வேண்டாம். சிவன் கொடுத்தால் நிலைத்திருக்கும் செல்வமா கொடுப்பார். இந்த பரிகாரம் உங்களுக்கு தேவைனா கமெண்ட்ல ஓம் நம சிவாயா என்று பதிவு செய்யுங்கள். இரண்டு, வேலை கிடைக்க, மதிப்பு உயர சிவன் பரிகாரம். நீங்க படிச்சிருக்கலாம், திறமை இருக்கலாம், ஆனா வேலை மட்டும் கிடைக்காம இருக்கலாம். அல்லது வேலை இருந்தும் மரியாதை இல்லாம மனசு நொறுங்கி இருக்கலாம். இதுக்கு ஒரு சக்தி வாய்ந்த சிவன் பரிகாரம் இருக்கு. வேலை, அங்கீகாரம் பெற செய்ய வேண்டிய பரிகாரம். திங்கட்கிழமைகளில் பஞ்சாமிர்த அபிஷேகம் மிகவும் சிறப்பு. பஞ்சாமிர்தம் என்றால் என்ன? பால், தயிர், தேன், சர்க்கரை, பழம் இவை ஐந்தையும் சேர்த்ததுதான் பஞ்சாமிர்தம். அபிஷேகம் செய்யும் முறை: முதலில் சிவலிங்கத்துக்கு சுத்தமான தண்ணீரால் அபிஷேகம். அடுத்து பஞ்சாமிர்த அபிஷேகம். அபிஷேகம் செய்ய முடியாதவர்கள் பஞ்சாமிர்தத்தை நைவேத்தியமாக படைத்தாலே போதும். பிரார்த்தனை வார்த்தைகள்: சிவா, என் உழைப்புக்கு நல்ல வேலை, நல்ல பதவி, நல்ல மரியாதை கிடைக்க அருள்புரி.
இந்த பரிகாரத்தின் பலன்: வேலைவாய்ப்பு கிடைக்கும், நேர்காணலில் வெற்றி, பதவி உயர்வு, தொழிலில் வளர்ச்சி, நன்னம்பிக்கை அதிகரிக்கும். சிவன் அருள் வந்தா உங்க திறமை உலகத்துக்கு தெரியும். மூன்று. திருமண தடை நீங்க சிவன் பரிகாரம். நல்ல பெண் அல்லது நல்ல பையன் கிடைக்காம இருக்கா? கல்யாண பேச்சு வந்து நின்னுடுதா? இது தோஷம் இல்ல, இது சிவன் சோதனை. திருமண தடை நீக்கும் பரிகாரம்: சிவலிங்கத்துக்கு ஜலாபிஷேகம் செய்யுங்கள். தண்ணீரில் குங்குமப்பூ கலந்து அபிஷேகம் செய்தால் மிகுந்த பலன். தொடர்ந்து ஓம் நம சிவாயா மந்திரம் சொல்லுங்கள். எத்தனை நாள் செய்யணும்? குறைந்தது பதினோரு திங்கட்கிழமை தொடர்ந்து செய்யுங்கள். இடையில் நம்பிக்கை குலையக்கூடாது. பலன்: நல்ல வரன், விரைவான திருமணம், மங்கள காரியம், குடும்ப மகிழ்ச்சி. நான்கு. சொத்து பிரச்சனை தீர. வீடு வாங்க முடியல, நிலம் சம்பந்தமான வழக்கு, பங்காளி பிரச்சனை, இதுக்கு சிவன்தான் தீர்வு. பரிகாரம்: திங்கட்கிழமை சிவன் கோவில் செல்லுங்கள். சிவலிங்கத்துக்கு தண்ணீர், வில்வ இலை படையுங்கள். மனதார வேண்டுங்கள். சிவா, இந்த சொத்து பிரச்சனை சுமூகமாக முடிவடைய வேண்டும். பலன்: வழக்கு தீர்வு, சொத்து வாங்க வாய்ப்பு, நிலையான வாழ்க்கை. ஐந்து. நோய்கள் தீர மன அமைதி. மருந்து எடுத்தும் நோய் சரியாவில்லையா? மன அழுத்தம் அதிகமா? சிவன் சேவையே தீர்வு. பரிகாரம்: திங்கட்கிழமை கோவில் சுத்தம் செய்யுங்கள். முடிந்தால் ஒரு சிறிய சேவை, மனதார பிரார்த்தனை. பலன்: நோய் குறைவு, மன அமைதி, நேர்மறை சக்தி. ஆறு. பொருத்தமான வாழ்க்கை துணை. நல்ல துணை கிடைக்க சிவன்தான் சரியான வழி. பரிகாரம்: குளித்து சுத்தமாக சிவன் கோவில் செல்லுங்கள். காய்ச்சாத பசும்பால் அபிஷேகத்திற்கு கொடுங்கள். ஓம் நம சிவாயா நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். பலன்: நல்ல வாழ்க்கை துணை, மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, குடும்ப அமைதி. இந்த பரிகாரங்கள் நம்பிக்கையோடு செய்தால் சிவன் கண்டிப்பா கை கொடுப்பார். கமெண்ட்ல ஓம் நம சிவாயா எழுதுங்க. சிவன் அருள் உங்கள் குடும்பத்தை காப்பாற்றும். ஓம் நம சிவாயா.